Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து, அதாவது என் ஹஸ்பண்ட் ஊரில் வந்து திருவிழா, அதுக்காக தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை தான் திருவிழா. ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போவோம்ட்டு கிளம்பியாச்சு. எல்லோரும் கிளம்பிட்டோம். என்ன லேட் ஆகிட்டான் சார், கொஞ்சம் மூஞ்சி தூக்கி வச்சுட்ருக்காரு.
வா வா ஏன்
சரி ஓகே, ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு பார்த்துட்ருக்கோம். அதான் போகும்போது ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடலான்னு பார்ப்போம். சரி வாங்க, அப்படியே போயிட்டே பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் கிளம்பிட்டார். ஆ ஹாய். ஆ அப்போ இவர் ஊருக்கு போனோன்னு மொதல் ஆளாக கிளம்பியாச்சு.
ஆ பின்ன அது உங்க ஊரு என்ன?
அவங்க ஊ ஆ சரி அடியா.
திரும்ப உங்க அத்தை ஊரு நீ போய் அதுதான் உன் ஊரு, இது என் ஊரு.
ஆ சரி ஆ சரி. எப்போதும் லேட்டாக கிளம்புவார், இப்போ மொதல் ஆளாக கிளம்பி போயாச்சு. சரி வாங்க பார்ப்போம். இந்த வழி ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். வாழை மரம், தென்னை மரம், இது சோளை சோளம் தானே இது? சோளம் ஃபுல்லாகவே இதுதான் போடுவாங்க இங்கே. ஆ வயல்வெளி தான் இந்த சைடு ஃபுல்லாகவே மேக்ஸிமம். வீட்லாம் அவ்வளோவா இருக்காது. ரெண்டு சைடுமே அப்படிதான். ஆமாம், எங்கள் ஊரே ஒரே இயற்கை வளம் மிகுந்தது. ஈவினிங் டைம்லாம் நல்லா இருக்கு, காற்று போகும். சொரண்டைக்கு வரும்போது தான் நான் வேலை பார்த்தது தான் ஞாபகம் வருது. ஆமாம் ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன். இந்த கோவிலும் மறக்க முடியாத கோவில். ஆமாம், ஃபோன் வந்து இந்த கோவிலில் வச்சு தான் எனக்கு இந்த ஃபோன் நான் இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் இந்த கோவிலில் வச்சு தான். சொரண்டைக்கு பத்தே நிமிஷம், எங்கள் ஊர்லேருந்து பத்து நிமிஷம் தான் வந்துடலாம்.
வந்தாச்சு நம்ம சொரண்டைக்கு. பொன்றா வந்தாச்சு. இது கோயில் கொடைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் எப்போதும் வர கடை தான் ரத்னா சில்க்ஸ். ஆடி ஆஃபர் வேறு எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மேடம் மூஞ்ச பாருங்க கொஞ்சம். மேடம் இங்க பாருங்க. ட்ரெஸ் எடுத்துட்டுன்னு சொன்னேன், அது கோவத்துல இருக்கு. ட்ரெஸ் எடுன்னு சொன்னேன், video எடுக்காத ட்ரெஸ்ஸை எடு முதல்ல அப்படின்னேன். அதனால கோவத்துல இருக்கு. நம்மளுக்கு எடுக்க வந்தா மட்டும் எல்லாமே அழகழகா தெரியுது. ஆனா ஒரு சட்டை தான் எடுத்துருவோம். அப்படிதானே? எத்தனை சட்டை? எப்போதும் கலரே செட் ஆகாது. என்னாச்சு?
அம்மா பாரு. இதெல்லாம் என்ன சட்டை வருது?
ஆயிட்டா எனக்கு பசிக்கணும். ஹாய்.
இந்த ரெண்டு பேரையும் இதையும் சமாளிக்க முடியல. இன்னும் ஒண்ணு உட்காந்துருக்க, இங்க ஒண்ணு உட்காந்துருக்கு. ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல என்னால.
ஏன்
அங்க போறா, அங்க வரா, அங்க போறா, அங்க வரா, வந்துகிட்டே இருக்கு.
ட்ரெஸ் எடுக்க வந்தால் பரவாயில்ல, எடுக்க வந்தால் எடுக்க தான் செய்யணும்.
எடுத்த படம் இல்ல. என்ன எடுத்த படம்
வாங்க, நீங்க இங்க தண்ணி கட்டி
கூட்டம் சரியான கூட்டம்.
ம் சரியான கூட்டம். ஆடிலா ஆடி ஆஃபர்னோடனே அவ்வளோவான கூட்டமாக வந்துருக்கும்.
ஆமா, எல்லாம் தெருவுல கோயில் திருவிழாவுக்கு பட்ஜெட் எடுக்க ரூபா ஆயிரம். ஆனா அவளுக்கு மட்டுமே ஆயிரம் எடுக்கா. நான் யாத்திக்கு ஆயிரம், எனக்கு ஆயிரமா முடிஞ்சது. சரி.
ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ போய் டீ குடிச்சிட்டு கிளம்புவோம். ஹாய், டீ குடிக்க போகிறோம் இப்போ. ஏ அப்பா, எந்ததுமே ஐஸ்கிரீம் வேணுமா? Ice cream ice cream ice cream ஆகி சாப்பிடுது.
உனக்கு என்ன வேணும்?
இது வந்து பன்னீர் பப்ஸ் தான். நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு தான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இரு.
அங்க போய் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கவே கூடாது. பார்த்துட்டே
பேல்பூரி எனக்கெல்லாம் பேல்பூரி எல்லாம் பிடிக்காது.
வேண்டாம்.
பேல்பூரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு சென்னா மசாலா தான் பிடிக்கும். இவர் தான் ஒரே
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
பேல்பூரி லவர், இவர் தான். எனக்கு பிடிக்காது பானா.
டீ வந்து விட்டது. அவருக்கு இஞ்சி டீ, எனக்கு நார்மல் டீ.
இஞ்சி டீ ஜீனி கூட.
எப்போதும் அதிகமாக ஜீனி சாப்பிடக்கூடாது, சுகர் வந்துட போகுது. சொன்னால் கேட்கறது கிடையாது. எதுனாலும் ஜீனி கூட ஜீனி கூட ஜீனி கூட. அப்பனே
கோயில் கூட முடிஞ்சதுக்கப்புறம் மேடம் சொல்லியிருக்காங்க, வீட்டில் ஒன்லி இனிமேல் நாட்டு சக்கரை தான்.
ஆமாம், இனிமேல் ஃபுல்லாக நாட்டு சக்கரை தான்.
இது இன்னும் ஒரு மணி நேரம் சாப்பிட முடியாது. கடை உள்ளே போகும்போது வாங்கின ஐஸ்கிரீம் வீட்டுக்கே கிளம்பியாச்சு.
இன்னும் சாப்பிட முடியல. ஆ இங்கே தான். இங்கே இருந்தா ம்
எப்படி இருக்கு ரூட்டு?
ம் இந்த ரூ
சோளம் சோளம் எடுத்துட்டு படுத்திருக்காங்க.
இந்த ரூட்டில் வர்றதுக்கு நம்ம பயப்படுதோம்.
ஆ,
ஆனால் ஒரு தாத்தா சோளம் எடுத்து அதுக்கு காவலுக்கு படுத்திருக்காங்க.
கொஞ்சம் ரோடு இதாயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் நல்லா இருந்தது.
அந்த தாத்தா மட்டும் எப்படி படுத்துருக்காங்க பாரு, பயம் இல்லாம.
ஆ, நாங்க நெல் அறுத்துட்டு அங்க வயல்ல படுத்து கிடப்போம்ல.
அதான் தனியா இருக்குது, ஃபுல்லா இருட்டு.
ஆமா,
ஆனா அவங்க மட்டும் படுத்திருக்காங்க.
ஒன்றும் பயம் இருக்காது.
கொஞ்சம் தூரம் தான் இங்க இருந்து எங்க அவ்வளோதான்.
கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது.
அதுக்கப்புறம் ஃபுல்லா ஊர் வந்து.
Very excited.
ஏன்?
ஊர் சடையபுரத்துக்கு
ஆமா ஆமா, ஒரு ஆளு ரொம்ப குசியா இருக்காரு ஊருக்கு.
ஊர் ஊருக்கு போகிறோம்.
இப்போ வண்டி எவ்வளோ ஸ்லோவா வருது, இன்னும் ஊர்கிட்ட வரும்போது பாருங்க அப்படியே ஸ்பீடு அள்ளும்.
வீட்டில் விட உடனே கிளம்ப.
ஆமா, வீட்டில் விட்டு எப்பவும் அப்படிதான். வீட்டில் விட வேண்டியது உடனே ஓடியே போயிட வேண்டியது.
அப்படியே எத்தனை பவுன் வந்துருச்சு.
ம்.
அவ்வளோதான் ஃபேமிலிஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அடுத்து கோவில் கூட video வரும், மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். பாய்.